தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இப்போ வந்து சீசன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு சீசனோட மிட் பீரியடில் இருக்கோம். இது பேர் ரித்துசந்தி அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா ஒரு சீசன் முடியுது, இன்னொரு சீசன் ஆரம்பிக்க போகுது. நம்மளுக்கு வந்து யூஸ்வலாக இந்த வெயில் காலத்தில் வந்து நிறையா நீர் காய்கறிகள், அப்புறம் ஜூஸு அதெல்லாம் நம்ம நிறைய எடுத்து பழகியிருப்போம். இனிமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து குளிர்க்குள்ளே போகிறோம். இந்த ரித்து சந்திங்கிற பீரியட் என்ன அப்படின்னா நம்ம இவ்வளோ நாள் பண்ணின இந்த மாதிரி பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அடுத்து குளிர்காலத்துக்குள்ள பழக்க வழக்கங்களுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்குள்ள பீரியட் தான் இந்த மிட் பீரியட். இப்போ வந்து டே டைமில் நல்லா ஹாட்டாக இருக்கும், ஈவினிங் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ச்சி ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்மளோட ஃபுட்டு வந்து இவ்வளோ நாள் நம்ம நிறைய தண்ணி குடிச்சிருப்போம். இப்போ டைஜஷனே வந்து ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். நம்மளுக்கு கொஞ்சமாக சாலிட் ஃபுட் சாப்பிட்டா போதுமாக இருக்கும். ஏன்னா உடம்பு வந்து நிறைய தண்ணி கேட்கும். நேச்சுரலி இந்த ஹீட் இருக்கிறதுனால நிறைய ஸ்வெட் ஆகும், நிறைய வாட்டர் எவாப்ரேட் ஆகிடும். ஸோ நம்ம பாடியில் வந்து ஜூஸு, அந்த வாட்டர் மெலன், அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு அதுதான் நிறையா நம்ம சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருக்கும். இப்போ இந்த பழக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நம்ம Summer ஆகும்போது நம்மளோட இன்னும் கொஞ்சம் பசி அதிகமாகும், நம்மளோட சாலிட் ஃபுட்கான தேவை அதிகமாகும். ஸோ அந்த சீசனுக்குள்ளே போகிறோம். இந்த ரெண்டையுமே ஒன்றுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வந்து அடுத்த சீசனுக்குள்ளே போகிறது தான் இந்த மிட் சீசன்றது. ஒரு ஒரு ரித்து சந்திக்கும் ஒரு ஒரு டைப் ஆஃப் கிளென்சிங் ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பீரியடில் நம்ம உஷ்ணமாக இருக்கிறோம், ரொம்ப ட்ரையாக இருக்கும். இதிலிருந்து அடுத்து குளிர்ச்சியான ஒரு கிளைமேட்டுக்கு போக போகிறோம். அப்போ அதிகமான நம்மளுக்கு ஜீரண சக்தி வேணும். இப்போ கம்மியாக இருக்கும் ஜீரண சக்தி, ஏன்னா நிறைய நீராக சாப்பிட்டுட்டு இருந்ததுனால. ஸோ அடுத்த சீசனுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஜீரணம் அதிகமாகணும். ஏன்னா இனிமேல் கிழங்குகள்லாம் வர ஆரம்பிக்கும், வேறு மாதிரியான காய்கறிகள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும், பழங்களெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்மளோட டைஜஷன் நேச்சுரலி இதிலிருந்து அதில் மாறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ இந்த பீரியடில் பார்த்திங்கன்னா ஜீரண கோளாறுகள், அதனால சளி பிடிக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வரலாம். ஸோ நம்ம வந்து ஒரு நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த சேஞ்சை வந்து நம்ம நேச்சுரலாக சாஃப்டாக கொண்டு போகலாம். இதுக்கு நடுவில் நம்ம ஒரு தடவை வயிறு க்ளீன் பண்ணிக்கிட்டாலும் நம்மளோட ஜீரண சக்தி அந்த என்ன என்வாயன்மெண்டல் சேஞ்சஸ் நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றி அமைச்சிக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.